வணக்கம். டிஎன் ஃபார்ட்டி ஒன் செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. அம்பராம்பாளையம் ஆற்றில் மூழ்கி மாணவர் பலி. தற்போது தமிழகத்தில் கோடைக்காலம் நிலவி வருவதாலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பொது விடுமுறை என்பதாலும் சுற்றுலா பயணிகள் பலரும் பொள்ளாச்சி பகுதிக்கு வந்து செல்கின்றனர். இந்நிலையில் கோவையைச் சேர்ந்த நண்பர்கள் குழுவினரான ஸ்ரீராம், நிதின், தன்வின் ராஜ், கார்த்தி ஆகியோர் அம்பாரம்பாளையம் ஆற்றுப்பகுதியில் குளிப்பதற்காக வந்துள்ளனர். விளையாட்டுத்தனமாக சிறுவர்கள் தண்ணீரில் இறங்கி விளையாடுவதைக் கண்ட அப்பகுதியினர் ஆழம் அதிகம் உள்ள பகுதிக்கு செல்ல வேண்டாம் என எச்சரித்ததாகவும் தெரிகிறது. ஆனால் விளையாட்டு ஆர்வத்தில் இருந்த மாணவர்கள் ஆற்றின் ஆழமான பகுதிக்கு சென்றதாக தெரிகிறது. அப்போது எதிர்பாராத விதமாக ஸ்ரீராம், நிதின், தன்வின் ஆகியோர் ஆழத்தில் சிக்கி உயிருக்கு போராடியதாக கூறப்படுகிறது. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு அக்கம் பக்கம் உள்ளவர்கள் நிதினையும் தன்வினையும் மீட்டனர். ஆனால் அதற்குள் ஸ்ரீராம் மூழ்கி ஆற்றில் அடித்து செல்லப்பட்டதாக தெரிகிறது. இதுகுறித்து அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் ஆற்றுப்பகுதியில் ஸ்ரீராமின் சடலத்தை மீட்டனர். இதுகுறித்து ஆனைமலை போலீசார் மீட்கப்பட்ட உடலை பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இச்சம்பவத்தால் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. டிஎன் ஃபார்ட்டி ஒன் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ்.
வணக்கம், என் பேர் அப்துல் ரஹ்மான். நான் கோயம்புத்தூரில் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் அட்வொகேட்டாக வேலை செய்கிறேன். இன்றைக்கி வந்து குடும்பத்தோடு நான் அம்பராம்பாளையம் தர்காவுக்காக வழிபட வந்திருந்தேன். அப்படியே வந்துட்டு இந்த ஆற்றுல குளிக்கலான்னு குளிச்சிட்டு இருந்தோம். அப்போ ஒரு நாலு பேர் ஸ்கூல் பிள்ளைங்க வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க போல். அதில் மூணு பேர் தவறி ஆழத்துக்கு போயிட்டு ஒரு பையன் மட்டும் கத்துனான், முங்கிட்டாங்க காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லி. நான் அப்படியே இது இங்கிருந்து அவ்வளோ தூரம் போனேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டர் தூரம் இருக்கும். அவ்வளோ தூரம் போயிட்டு ரெண்டு பேர் என் கண் எதிராக முங்குனானுங்க. அவங்கள முடிஞ்ச அளவுக்கு நான் காப்பாற்றிட்டேன். மூணாவது பையன் வந்து ரொம்ப ஆழத்துக்கு போயிட்டான், முங்கிட்டான். என்னால் காப்பாற்ற முடியல. ஏன்னா என் கண்ணுக்கு அவன் தெரியல. ரொம்ப ஆழத்தில் போனதால் எனக்கு தெரியல. முயற்சி பண்ணி பார்த்தேன், காப்பாற்ற முடியல. அதுக்கு பிறகு உடனே ரெஸ்கியூ டீமுக்கு ஃபோன் பண்ணி அவங்க வந்து அந்த பையனை வந்து இறந்த நிலையில தான் வந்து மீட்டெடுத்தாங்க.
இதன் மூலம் நீங்கள் பொதுமக்களுக்கு என்ன ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறது?
பொதுமக்களுக்கு சொல்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த இடத்துல வந்து தனியாக குளிக்க வர்றவங்க வந்து இங்கே தடை செய்யப்பட்ட பகுதி, இங்கே குளித்தா ஆபத்து இருக்குதுன்னு அப்படி போர்டு இருந்ததுன்னா அதை பார்த்து கவனமாக அந்த இடத்த விட்டு வேற ஒரு பாதுகாப்பான இடத்துல குளித்தா நல்லா இருக்குன்றதை என்னோடய வேண்டுகோளாக இருக்குது.